ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான மடிப்பு ஜாக்கெட் டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள்னால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி பார்க்குறது மடிப்பு ஜாக்கெட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மடிப்பு ஜாக்கெட் எப்படி வெட்டணும் அப்படின்றத ஃபஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். அதாவது கிளாத்தை வந்து ரெண்டாக மடக்கி போட்டு அதை வந்து ரெண்டு பக்கம் முன்பக்கம் பின்பக்கமாக திருப்பி கட் பண்ணி எடுக்கணும். அதாவது ஷோல்டர் இணைப்பு பகுதி வந்து தனித்தனியாக வெட்டி எடுக்கக்கூடாது, ரெண்டும் தொடர்புடையதான் இருக்கணும். அப்போ தான் அது வந்து அதுக்கு பேர் மடிப்பு ஜாக்கெட்டு. முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் மடிப்பு ஜாக்கெட் கிடையாது. இப்போ எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, அந்த மாதிரி தான் கட் பண்ணி தைக்கிறாங்க. அது வந்து முறையல்ல. சரியான முறைமை என்பது இது மட்டுமே. அதாவது முன்பக்கம் பின்பக்கம் இரண்டும் தொடர்போடு இருக்கணும். அதே மாதிரி முன்பக்கம் பின்பக்க அளவுகள், அதாவது நெக்கு அளவுகள் வந்து எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் அதாவது கொக்கி பீஸ் பகுதியில் கிராஸ் கொடுத்துட்டு அதை கட் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணுறாங்க. அது வந்து சரியான முறை அல்ல. சரியான முறை அப்படின்னா இந்த மாதிரி தான் மடிப்பு ஜாக்கெட் வந்து வெட்டி தைக்கணும். முன்பக்கம் பின்பக்கம் இரண்டும் இணைப்போடு இருக்கணும். அதில் ஃபஸ்ட்டாக ஷோல்டரை இணைச்சிட்டு அதுக்கப்புறமா முன்பக்கத்தில் மற்ற பகுதிகளை வந்து இணைக்கணும். அப்படி இணைக்கிறது தான் சரியான கற்றல் முறை. அதாவது ஜாக்கெட்டில், அதாவது மடிப்பு ஜாக்கெட் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து மடிப்பு ஜாக்கெட்னு சொல்கிறோம். அதாவது தச்சு முடிச்சுட்டும் நம்ம ஷோல்டர் பகுதி வந்து அது துண்டிக்கப்படாமல் தொடர்புடையதாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் அது மடிப்பு ஜாக்கெட்டு. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து அந்த மாதிரிலாம் தைக்கிறாங்க. அது வந்து எப்படின்னு சொல்கிறது, முன்பக்க அளவுகள் வந்து சரியாக எடுக்க தெரியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்ற இறக்கத்தோடு கட் பண்ணிவிட்டு அந்த கழுத்து பகுதியை கிராஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து தைக்கிறாங்க. அந்த கழுத்து பகுதியை வந்து கிராஸ் பண்ணிட்டா என்ன செய்யும், ஷோல்டரில் அந்த லூஸ் விழுகாது அப்படின்றதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணி தைக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. அதாவது முன்பக்க மெஷர்மெண்ட் சரியான அளவு எடுத்தோம் அப்படின்னா முன்பக்க கழுத்தளவும் பின்பக்க கழுத்தளவும் ஈவனாக வச்சாலே சரியாக உட்காரத்தான் செய்யும். அதற்கான அளவுமுறையை நீங்கள் வந்து நம்ம தொழில் செய்கிறத பொறுத்து மற்றவங்களுக்கு தச்சு கொடுக்குற அனுபவத்தை வச்சு தான் நம்ம வந்து அதை கற்றுக்கிறோன்னா, அப்படி கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி தச்சு கொடுங்க, சூப்பராக வரும். ஆனால் மடிப்பு ஜாக்கெட்டின் சரியான முறை என்பது இது மட்டுமே. இதில் வந்து நீங்கள் மாற்றம் செஞ்சால் அதுக்கு பேர் மடிப்பு ஜாக்கெட் கிடையாது. கிராஸ் கட்டிங்க்கும் மடிப்பு ஜாக்கெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். கிராஸ் கட்டிங்கில் முன்பக்கம் பின்பக்கம் இரண்டையும் துண்டு துண்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுப்போம். இதில் அப்படி கிடையாது, ரெண்டும் தொடர்புடையதாக இருக்கணும். அதே நம்ம பாட்டி ஜாக்கெட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி மடிப்பு ஜாக்கெட்டில் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் பாட்டி ஜாக்கெட்டும். அதுலேயும் இதுலேயும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. நீங்கள் இப்படி தான் எடுத்து தைக்கணும். இந்த மாதிரி எடுத்து தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருது அப்படின்றத நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.